ஒரு ரீசன் என்ன அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ, பெண்களை முன்னிறுத்தி பெண்களுக்கான வளர்ச்சியை நாடளவில் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அட் அ வேர்ல்டு லெவல் நம்ம பேசக்கூடியது என்னன்னா விமன் let development அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்ட். ஸோ இப்போ இந்த விமன் let டெவலப்மெண்ட்டுங்கிறதுக்கும் டெவலப்மெண்ட்டுன்னு நாம் சொல்கிறதுக்கும் என்ன ஒரு டிஃப்ரென்ஸ்ன்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு விமன் let development என்பது கிராஸ் ரூட் லெவல்லேருந்து ஆரம்பிச்சு, ஏன்னா ஒரு பெண் எல்லா மட்டத்திலையுமே ஒரு வீட்டிலையா இருக்கட்டும் வெளியிலையா இருக்கட்டும், ஒரு குறுதொழில் சிறு தொழில் இது பண்ற எல்லா நிலைகள்லையுமே நாம ஒன்று ரொம்ப தெளிவா புரிய முடியுது. அது என்னன்னா, பெண்கள் ஒன்று சேர்ந்து ஒரு குழுவாக செயல்பட்டு கலெக்டிவா ஒர்க் பண்றப்போ நிச்சயமாக ஒரு தனி மனித முன்னேற்றங்கிறத தாண்டி ஒரு சமூகத்தின் முன்னேற்றத்திற்கு அவர்கள் செயல்படுகிறார்கள். ஸோ அதை நீங்க பார்க்குறப்போ அந்த விமன் let டெவலப்மெண்ட்டை நாம முன்னிறுத்தினோமே ஆனால் விமென்ஸ் எம்பவர்மெண்ட், அதாவது ஒரு பெண் தனக்காக செயல்படுவதுங்கிறது நமக்கே தெரியும், நம்ம நாட்டில் அது ஒரு அரிதான செயல். ஒரு பெண்கிறது முதல் நிலையில தன்னோட ஃபேமிலிக்காக செயல்படுறாங்க, தன்னோட சமூகத்துக்காக செயல்படுறாங்க. பற்பல லீடர்ஷிப் பொசிஷன்ஸ்ல இன்னைக்கு பெண்கள் இருக்காங்க. பட் அது இருக்கிறப்போ இன்றளவும் ஒரு அடிமட்டத்தில் இருக்கிற பெண்களுக்கு எவ்வாறு மற்ற பெண்களே ஒரு முன்னோடியாக இருந்து செயல்பட முடியும்? ஸோ இப்போ ஒரு 50,000 பெண்கள் வரப்போ அங்கே பெஸ்ட் ப்ராக்டிசஸ் அவங்க அவங்க செயல்பட்ட விதத்தில் நாம் கற்றுக்கக்கூடிய விஷயங்கள் என்பது மிகப்பெரியது. ஸோ அதை ஒரே இடத்துல குழுமி இருக்கிற ஒரு நேரத்தில் நம்மளால் அடுத்தடுத்து ஒரு சுய உதவி குழு வச்சிருக்காங்கங்கிறப்ப இங்கே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்னன்னா, பெண்களே நடத்தக்கூடிய சுய உதவி குழுக்களை பார்த்தீங்கன்னா அவங்க கடன் வாங்குற தொகை ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் டிஃபால்ட்டிங் ஆஃப் லோன்ஸுங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ ஒரு லோன்னு வாங்கினா அதுக்கு பொறுப்பெடுத்து அவங்களால வந்து டிஃபால்ட் பண்ணாமல் கட்ட முடியுது. இது ஒன்று இருக்கு. அடுத்த விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, பெண்கள் ஜாப் மார்க்கெட்டுக்குள்ளே போகிறதுங்கிறது ஒரு ஆஸ்பெக்ட்.
கர்மயோகினி சங்கமம்.
பட் பெண்களை ஆண்டர்பிரனர்ஸாக வச்சு நாம் முன்னிறுத்தி எடுத்துட்டு கொண்டு போவோமே ஆனால் அதுவும் ஒரு வளர்ச்சிக்கு.
இந்த சங்கமத்தின் முதல் துவக்கமாக சன்னியாசி பூஜை ஆரம்பமாகிறது.
இது வந்து எக்கனாமிக் டெவலப்மெண்ட் மட்டும் சொல்லலை, சோஷியோ எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டுக்கே இது ஒரு நல்ல விதமான ஒரு சூழலாக அமையுங்கிறது தான் எங்களோட
அதற்கு மாதா அமிர்தானந்தமயினுடைய முன்னிலையிலும் PRO அவங்களுடைய புனித தலைமையிலும் நடத்தார்.
வயலன்ஸ் கூடுமா அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க.
ஒரு எண்ணம் இந்த கர்மயோகினி சங்கமத்தை.
அப்போ ஒரு சின்னதா ஒரு ஆராய்ச்சி நாங்க பண்ணப்போ தெரிய வந்த செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸாவும் இருக்கலாம், மற்றபடியாவும் இருக்கலாம், கூட்டாக செயல்படுறப்போ ஒரு ஆஸ்பெக்ட் புரிய வந்தது கம்மியா இருந்தது.
இதையும் தாண்டி ஒவ்வொரு பெண்ணும் வளர்ச்சி அடைய வேண்டும்ங்கிறது ஒரு நோக்கமா இருந்தாலும் அதற்கு அடுத்தபடியான நோக்கம் நம்மளது என்னன்னா, ஒரு பெண்
ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் துணை நின்று அவங்களால செயல்படும் வாய்ஸ் அண்ட் ஏஜென்சி அந்த விமனுக்கு கிடைக்குதுங்கிறது தான் இதுல ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை.
தன்னளவிலே முன்னேற்றம் அடைந்து தன்னுடன் இருக்கக்கூடியவர்களையும் முன்னேற்ற பாதையில் எடுத்து செல்ல முடியுமா, இதை தான் நம்ம எம்பவர்மெண்ட் அப்படின்ட்டு எடுத்துட்டு போகலாம். ஸோ இது நாள் வரைக்கும் எம்பவர்மெண்ட்டையோ டெவலப்மெண்ட்டையோ நம்ம ஒரு நியூட்ரல் டேர்மாக யோசிச்சுட்டு இருந்தோம். பட் இப்போ பெண்களை முன்னிறுத்தி அதை செயல்படுறப்போ மாற்றங்கள் எவ்வாறான சோஷியோ கல்ச்சரல் மாற்றங்கள் ஏற்படும், அதனால் எல்லோரும் எவ்வாறு பயனடையலாம் என்பதை முன்னிறுத்தி தான் இதை நாம எடுத்துருக்கோம். சரியான கேள்விங்க. சுய உதவி குழுங்கிறது ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு தான். அவங்க அதாவது ஒரே வீடு பக்கம் பக்கத்துல இருக்கிற வீடுகள்ல இருக்கிற பெண்கள் சேர்ந்து, ஓ இதை நம்ம சேர்ந்து பண்ணலாமே, ஒரு சின்னதா ஒரு தொழில், அதனால ஒரு முன்னேற்றம். ஒண்ணு அவங்க அளவுக்கு என் வீட்டுக்கு ரெண்டாவது சம்பளம் நான் கொண்டு வரேன் அப்படிங்கிறத தாண்டி ஒரு இரண்டு, அதாவது ஒரு குரூப் ஆஃப் விமன் சேர்றப்பங்க, ஒரு ஊடகங்கள்ல நாம முக்கியமா பதிவு பண்றது, நாம ஏதோ வந்து டிவி சீரியலை பத்தி பேசிட்டு இருப்போம், இல்ல புடவை நகையை பத்தி பேசிட்டு இருப்போம்னு நினைக்கிறோம். அப்படி இல்லாம என்னோட ஃபேமிலிக்கு என்ன வேணும், பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு என்ன வேணுங்கிற ஒரு நிலைப்பாடுல நிறைய இயக்கங்கள் வருது. பட் இதுல சுய உதவி குழுங்கிறது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், அதாவது பெண்களே பெண்களால் நடத்தக்கூடிய அந்த சுய உதவி குழுக்கள் ஒரு ஃபர்ஸ்ட் யூனிட் ஆஃப் டெவலப்மெண்ட்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இதே அளவுக்கு எல்லா பார்ட்ஸ்லையும் இருக்கான்னு நீங்க கேட்டீங்கன்னா அதற்கு இல்லை. பட் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா இந்த சுய உதவி குழு அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்ட், அதுல விமன் ஒன்லி செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸுங்கிறது மிக அதிகமாக இருக்கு. அவங்க பண்ணக்கூடிய செயல்களும் மிக வியப்பான ஒரு செயல்கள். அதாவது ஒரு 5000 கடன் வாங்கிட்டு ஒரு சின்னதாக ஒரு தொழில் ஆரம்பிச்சுங்கிறத ஒரு 50,000 வரைக்கும் கொண்டு போறதுக்கு நமக்கு சௌரியமா இருக்கு.